வணக்கம், CHRIS LAND PROMOTER. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான பிளாட்டு, ஒரு அப்ரூவ்ட் பிளாட்டு, டிடிசி அப்ரூவ்ட் plot தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு வீடு, பெரிய வீடு இருக்குது. அது சென்டரில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு வீட்டுக்கு நடுவில் தான் அந்த வீட்டு மனை. பெரிய வீடு பாருங்கள். ஒரு வீடு உங்களுக்கு 1 கோடிக்கு போகும். அப்படி பெரிய வீடு. ஒரு பக்கத்தில் வீட்டில் ஆள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் புதிய வீடு கட்டிட்டு இருக்காங்க. சென்டரில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. கோணம் விஐபி கார்டன் இல்லை உங்களுக்கு 3.5 சென்ட் லேண்டு, 3.5 சென்ட் இடம் இது. நல்ல வடக்கு திசையை பார்த்து வீடு போடுறதுக்கு அழகான இடம். ஒரு வடக்கு திசையை பார்த்து சூப்பரான வீடு. வீட்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது அதிகமான வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. வீட்லேயும் அந்த வீடு புது வீட்லேயும் இருக்காங்க, மற்றபடி வேலையும் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது ஒரு விஐபி கார்டன் என்பது ஒரு சிங்கப்பூர் மாதிரி. உங்களுக்கு சிங்கப்பூர் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இந்த விஐபி கார்டனும் உங்களுக்கு இருக்குது. அருமையான இடம், நல்ல செம்மண் தரை தான் உங்களுக்கு, நல்ல செழிப்பான இடம். செடிகள் எல்லாம் மரங்கள் எல்லாம் வச்சா உடனே வந்துடும் இந்த செம்மண்ணுக்கு. நல்ல தண்ணி உள்ள இடம் உங்களுக்கு, நல்ல சுவையான தண்ணி உள்ள இடம், அழகான பிளாட்டு வீடு வைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு டபுள் ரேட்டுக்கு விற்கக்கூடிய இடம் உங்களுக்கு. வீட்டு மனை வடக்கு திசையை பார்த்து நல்ல பாத வசதி, பெரிய 30 அடி தார் ரோட்டில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஏரியாவில் கோணம் விஐபி கார்டனில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நேரடியாக நமக்கு ஓனர் கால் பண்ணி நமக்கு விற்பனை பண்ணதுக்காக இடத்த சொல்லியிருக்காங்க. நேரடியாக உங்களுக்கு நேரடியாக சொல்லும்போது நல்ல குறைஞ்ச ப்ரைஸ் தான் உங்களுக்கு. குறைஞ்ச ப்ரைஸ் ஒரு சென்ட் உங்களுக்கு 12 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல வீடு இருக்க பக்கத்தில் உங்களுக்கு நல்ல டிடிசி அப்ரூவ்டு 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் பாருங்கள், வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வெளிநாட்டில் இருப்பீங்க, சிங்கப்பூர் வெளிநாட்டில் இருப்பீங்க, பெங்களூரு, சென்னை, எங்கே இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சூப்பரான பிளாட்டு நீங்கள் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்க, உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவேன். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு இப்போ கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம், நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம் உங்களுக்கு நம்பிக்கையாக சொல்ல. ஏன்னா நேரடி ஓனர் நமக்கு விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். 3.5 சென்ட் தான், அழகான வீடு போடலாம், சூப்பரான வீடு போடலாம். வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு.